என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வருகின்ற மகா சமாதி தினத்திலன்று வீட்டில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பாபா உங்கள் கூட இருந்து உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். சார் என்னன்றதை இப்போ நாம் பார்க்கலாம். நான் பல முறை ஏற்கனவே இதை பற்றி போட்டுட்டேன் வீடியோ. ஏன்னா இப்போ நூற்றி ஏழாவது மகா சமாதி தினம். எனவே இந்த சமாதி தினத்தை நாம் வீட்டில் என்ன பண்ணணும்? பாபாவோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் எல்லாருமே அப்பாவுக்கு மதியானம் அப்பாவை நல்லா குளிப்பாட்டிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே நல்லா அப்பாவை குளிப்பாட்டிட்டு நல்லா சுத்தமாக அவரை தொடச்சி வச்சுட்டு பாபாவோட புகைப்படமும் பாபாவோட சாட்சி ஏதாவது இருக்கும் உங்கள் வீட்டில், அதை நல்லா தொடச்சிட்டு இல்லை அவர் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே எடுத்து வச்சுட்டு பாபா முன்னாடி முதல்ல உங்கள் கையால் ஒரு ஒன்பது காயின் எடுத்து வச்சுருங்க. பாபா பாதத்தில் ஒரு ஒன்பது காயினை வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வைங்க தயாராம். ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் பால், ஒரு சின்ன டம்ளர் பால், இதுதான் வேறு வேணும் வைக்க வேண்டாம். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கொஞ்சம் பால். அதுக்கப்புறமா ஒரு விளக்கு, ஒரு நாலு விளக்கு ஏற்றுங்க. நாலு விளக்கு, அகல் விளக்கு, நாலு விளக்கு அப்பா கிட்ட ஏற்றுற மாதிரி வைங்க. இதை பண்ணிவிட்டு பாபா முன்னாடி முடிஞ்சால் உட்காருங்க. ஏன்னா பாபா தன்னுடைய கடைசி நேரத்தில் உட்காந்துருக்க பன்னெண்டு மணிக்கு மேலே எல்லோரும் பாபா முன்னாடி உட்காந்துருப்பாங்க. டக்குன்னு நல்லா எழுந்துருவார் பாபா. எழுந்து உட்காந்து, ஏன் இங்கே உட்காந்துருக்கிறீங்க, போய் சாப்பிட்டு வாங்கன்னுவார். உங்ககிட்டயும் அதான் சொல்கிறார், ஏன் உட்காந்துருப்பீங்க, நீ போய் சாப்பிட்டு வான்னுவார். நீங்கள் மதியானம் ஆரத்தி முடிஞ்சால் பண்ணி இப்போ முடிஞ்சால் போட்டுட்டு ஆரத்தி பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் உட்காந்து இருந்துட்டு அப்பா ரெடி பண்ணி வச்சுருங்க. விளக்கு ஏற்றி வச்சுருங்க. பன்னெண்டு மணிக்கே விளக்கு ஏற்றுருங்க முடிஞ்சால். அதுக்கப்புறமா கரெக்டாக ரெண்டு மணிக்கு கரெக்டாக ரெண்டு மணிக்கு திரும்பி வந்து அப்பா முன்னாடி உட்காருங்க. உட்காந்து சாய் சச்சரிதம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் படிக்கிற மாதிரி இருக்கும். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு இந்த அத்தியாயத்தை நீங்கள் உட்காந்து படிக்கலாம். சாய்னா நான் ஒரு மணிக்கே ஃப்ரீயாக தான் இருக்கிறேன்னா ஒரு மணிலேருந்து உட்காந்து படிக்கலாம். இல்லை நான் பன்னெண்டு மணிலேருந்து எனக்கு வேலை இல்லை சார்னா பன்னெண்டு மணிலேருந்து நீங்கள் படிக்கலாம். ஆனால் ரெண்டரை மணி வரைக்கும் கரெக்டாக படிக்கணும். கரெக்டாக ரெண்டரை மணி வரைக்கும் படிக்கணும். ரெண்டரை மணி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு அந்த சச்சரிதத்தை எவ்வளோ படிக்கிறீங்களோ அதை படித்து முடிச்சுட்டு பாபா முன்னாடி உட்காந்து கண்ணீர் விட்டு, கண்ணீர் விட வேண்டாம். ஏன்னா பாபா வந்து அந்த மகா சமாதி அடைஞ்சது இறைவனாக மாறக்கூடிய சார். அப்பா பாதத்தை தொட்டு, இறைவா என் சத்குருவே, நீங்கள் மனித உருவிலிருந்து இறைநிலைக்கு போயிட்டீங்க. இந்த இறைநிலையிலிருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எப்பயும் நீங்கள் பாதுகாக்கணும். உங்கள் பாதத்தில் நாங்கள் சரணாகதி அடையிறோம் சொல்லி பாபா பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அவர் கொடுக்குற பாபா முன்னாடி வச்சிங்களா ஒரு ஒன்பது நாணயம், அந்த ஒன்பது நாணயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கங்க சாய்ராம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், பாபாவை நல்லா திரும்பவும் ஒரு வாட்டி குளிப்பாட்டுங்க. சுடு தண்ணி வெற்றி வாட்டி குளிப்பாட்டுங்க. பன்னீரில் குளிப்பாட்டுங்க. பன்னீரில் அபிஷேகம் பண்ணுங்கள். முதல்ல சுடு தண்ணி, அதுக்கப்புறம் பன்னீரில் அபிஷேகம் பண்ணி ஒரு புது ட்ரெஸ் மாதிரி அவருக்கு ஒன்று போட்டுட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதாவது நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கிறீங்களோ அதை வச்சு படைச்சிட்டு சந்தோஷமாக அப்பா என் குடும்பத்துக்கு நீ எப்பயுமே கூட இருந்து எங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட மனதார வேண்டிக்கங்க சாய்ராம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் அன்னைக்கு யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உண்மையிலே யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாரும் இல்லையா, நாய் பூனை ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இதுதான் சாய்ராம் நம்ம அன்றைக்கி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். மற்ற வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். இல்லை சாய்ராம் நான் கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, பாபா அக்கா கோயிலில் அந்த ப்ரோக்ராம்லாம் நடக்கும், அந்த கோயிலில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா அங்கே சச்சரிதம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி வீட்டில் கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இதை பண்ணுங்கள். அன்றைக்கி சாயங்காலமாக நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து அப்பா முன்னாடி ஒரு பாட்டு பஜன்ஸ் எது வேணாலும் பண்ணலாம். அவருக்கு பிடிச்ச இனிப்பு ஏதாவது வச்சு கொண்டாடலாம். சந்தோஷமாக அப்பா கிட்ட இந்த முறையில் நீங்கள் கொண்டாடுங்க. அப்பா உங்கள் வீடு தேடி ஒருவர் செய்கிறான் கண்டிப்பாக. அந்த ஒன்பது நாணயத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன மஞ்சள் துணியில் சுற்றி பீரோவில் போட்டு விட்ருங்க. அதை எடுக்க வேண்டாம், தனியாக கட்டி போட்டுருங்க. பணப்பழக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல போட்டு விட்ருங்க. அப்பா லட்சுமி பாய்க்கு அந்த ஒன்பது நாணயத்தை கொடுத்து அந்த அம்மா மிகப்பெரிய செல்வந்தர். அந்த அம்மா சகல செல்வங்களும் நம்ம வீட்டுக்கு வரும். பணம் மட்டும் இல்லை, ஒன்பது விதமான நவவித பக்திகளை நமக்கு கொடுப்பா. பணமும் வரும், இந்த நல்ல விதமான பக்திகளும் நமக்கு தேடி வரும். இதுதான் அப்பா நமக்கு சொன்ன மிகப்பெரிய உண்மை. எனவே அந்த ஒன்பது காயினை பத்திரமா எடுத்து வச்சுங்க, பாபா உங்களுக்கு கொடுத்தது. அதே போல் தான் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் ரெண்டு ரெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் சாய் சச்சிதம் பாராயணம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். லைவ் கண்டிப்பாக நடக்கும். அதில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து துவாரகமாயில நடக்கிற இந்த இரண்டு நாள் பூஜையில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அதே போல் சரஸ்வதி பூஜை ஒன்றாந்தேதி, அந்த பூஜையில் குழந்தைங்களை வச்சு நம்ம பாபா முன்னாடி எழுத்து அறிவித்தல் அது பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தால் அவங்களோட பெயர்களை அனுப்பி வைங்க. நாங்களும் அந்த குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். இப்படி ஒரு எளிமையாக நம்ம பாபாவை கும்பிட்டாவே போதும், நம்ம வாழ்க்கை மேம்படும். ஓம் சாய்ராம்.